நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான ஆவலான ஒரு செய்தியை தான் பார்க்க போகிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்வு தேதி எப்போது அப்படிங்கிற விவரத்தை தான் பார்க்க போகிறோம். நீண்ட நாட்களாகியும் ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாம் தாள் தேர்வு தேதி இன்னும் அறிவிக்கப்படலை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இன்னும் அதுக்கு வந்து அறிவிக்கப்படவில்லை. எப்போது இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் வந்து சொல்ல போகிறோம். கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாம் தாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் மிக உறுதியாக படிக்கக்கூடிய காலம் இது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப மனம் தளராமல் உறுதியாக படிக்கக்கூடிய காலம். ஏன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு மனம் கொஞ்சம் சோர்வடையும். இன்னும் வந்து தேர்வு தேதி அறிவிக்கப்படலை அப்படிங்கிற செய்தி வந்து உங்களுக்கு சோர்வை தரும். ஆனால் நீங்கள் வந்து இப்போ தான் ரொம்ப கவனமாக ஆர்வமாக படிக்கக்கூடிய ஒரு நேரம் இது, சரிங்களா? இந்த ஆர்வத்தில் வந்து சோர்வு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள்ளே, அதாவது இருபதுலேருந்து இருபத்தொம்பதுக்குள்ளே உங்களுக்கு தேர்வு நடைபெறதுக்கான மிக மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து சோர்வு அடைஞ்சிருப்பீங்க, இன்னும் வந்து தேர்வு வந்து தேதி அறிவிக்கப்படவில்லை, எப்போது நடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை உங்கள் மனதுக்குள்ளே ஏற்பட்டிருக்கும், சரிங்களா? ஆனால் நம்ம இந்த வீடியோ பதிவில் முக்கியமாக சொல்ல போகிற இது உங்களுக்கு வந்து அவநம்பிக்கை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான பதிவு. இது சரியான ஆர்வத்தோடு படிக்கக்கூடிய நேரம். நிறைய பேர் வந்து சோர்வு அடைஞ்சிருப்பாங்க தேர்வு தேதி அறிவிக்காமல் இருக்கிறதுனால. திடீர்னு அறிவிப்பு வந்துடும், சரிங்களா? திடீர்னு அறிவிப்பு வந்த பிறகு நீங்கள் வந்து அந்த இறுதி இப்போவே நீங்கள் வந்து கடைசி ஸ்டேஜில் தான் இருக்கிறீங்க, சரிங்களா? இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அறிவிச்சிட போகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ பதிவை பார்த்ததுலேருந்து மிக உற்சாகமாக படிக்கணும்னு நான் வந்து சொல்லிக்கிறேன், சரிங்களா? வெகு விரைவில் உங்களுக்கு வந்து இருபது இருபத்தொம்போதுக்குள்ளே உங்களுக்கு தேதி உறுதியாக நடைபெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன். கவனமாக உறுதியாக படிக்கணும், சரிங்களா? உங்களுக்கு வெகு விரைவில் தேர்வு தேதி அறிவிப்பார்கள். இந்த கால தாமதத்தால் தான் நிறைய பேர் சோர்வடைஞ்சு தேர்வில் வந்து தேர்ச்சி பெறாமல் போயிடுறாங்க, சரிங்களா? சோர்வு அடையக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவோட ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.